உமக்குள்ளே பண்ணின பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கு எனக்கு ஒரு கிருபையை தாரும் ஆண்டவரே. நீர் என்னில வச்சிருக்கிற நோக்கத்துக்கு ஏதுவாக ஆண்டவரே, என்னிடத்துல நீ விரும்புகிற காரியத்தை நான் செய்வதற்கு, பொருத்தனை பண்ணுவதற்கு ஒரு பலம் எனக்கு வேண்டும் சுவாமி.
ஆமென்.
ஏனோ தானோடு நான் இதுவரை காலமும் இருந்தது போதும் ஆண்டவரே, இப்படி எல்லாம் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே. வாழ்க்கையில ஒரு ஆவிக்குரிய ரீதியில ஒரு பிடிப்பு, ஆவிக்குரிய ரீதியில ஒரு மாற்றம் என்னுடைய வாழ்க்கையில வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் ஆண்டோட சமத்துல முழங்கால இருந்து கேளுங்க, ஏசப்பா நான் மாறணும், என்னுடைய வாழ்க்கை மாறணும், நான் உம்மிடத்துல சொல்லுறேன்ப்பா, நான் சொன்னதை செய்கிற பொருத்தனை பண்ணின காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றுகிற தைரியத்தை எனக்கு தாரும். சில வேளை அந்த இடத்துல சில விட முடியாத காரியங்களை இன்னும் பிடிச்சு வச்சிருக்கிறீர்கள். விட முடியாத காரியம் இன்னும் அநேகரிடத்திலே உண்டு. தயவு செய்து ஆண்டவர் விரும்புகிற காரியம் எல்லாத்தையும் விட்டு விடுங்கள், எல்லாத்தையும் விட்டு விடுங்கள். பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஒருவர் ஒரு காரியத்தை விடும்படியாய் நிறைய முயற்சி எடுக்கிறீர்கள். ஒரு காரியத்தில் கட்டப்பட்டிருக்கிறீர்கள், ஒரு காரியத்தில் பிடிபட்டிருக்கிறீர்கள். அதை விடுவதற்கு எவ்வளவு முயற்சி எடுக்கிறீர்கள், ஆனாலும் உங்களால் முடியவில்லை, உங்களால் முடியவில்லை. கர்த்தர் பார்க்கிறார், என் ஆண்டவர் பார்க்கிறார். நீங்க சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மனுஷன் மறக்கலாம், மனுஷன் பார்க்காம இருக்கலாம், உங்களை ஆண்டவர் பார்க்கிறவராயிருக்கிறார். கண்களை மூடிக்கொள்ளுங்க யாவரும், ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இந்த இடத்துல அநேகர் பலர் பல மாற்றங்களுக்குள்ளாய் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பலர் பல மாற்றங்களுக்குள்ளாய் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அநேகருடைய வாழ்க்கை மாற இருக்கிறது, அநேகருடைய காரியங்கள் மாற வேண்டி காணப்படுகிறது. மாறுகிற பொழுது உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களை சூழ்ந்திருக்கிற இருள்கள் எல்லாமே மாறும். கண்களை மூடி ஒரு விஷய பாரப்பட்டு ஒரு விஷயத்தை நாங்க விட வேணுமெண்டா ஒரு பாரப்பட்டு இதுல இருந்து கட்டாயமா நான் வழியில வந்துடணும் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் அதுல இருந்து வழியை கொண்டு வருவார். ஆகவே அசட்டையாய், அசதியாய், அலட்சியமாய் கர்த்தரை பார்க்காதீர்கள்.
அவர் ஜீவனுள்ள தெய்வம். உனக்காக ரத்தம் சிந்தினவர், உனக்காக சிலுவை சுமந்தவர், உனக்காக பாடுபட்டவர், உனக்காக அனுதினமும் பரலோக பிதாவின் இடத்துல பரிந்து பேசுகிற தேவன். அவர் உனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் போய் அந்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு திரும்பவும் உன்னிடத்திலே வருவார். உன்னிடத்திலே வருகிற பொழுது நீ என்ன சூழ்நிலையில இருக்கிறாய், எந்த நிலைமையில இருக்கிறாய், அந்த ஸ்தலத்துக்கு போவதற்கு உன்னுடைய வாழ்க்கை ஆயத்தமா இருக்கிறதா, உன்னுடைய வாழ்க்கை தகுதியாய் காணப்படுகிறதா? கர்த்தர் பார்க்கிறது அதுதான். என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பாரு, நிதானித்து பாரு. என் ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் தெருவில் கிடக்கிறவர் அல்ல, மனுஷனால் மிதிக்கப்படுபவர் அல்ல. அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். உன்னிடத்தில் அவர் வாய் திறந்து எதுவுமே கேட்க மாட்டார். நீயாகவே வாயை திறந்து சொல்லு, ஆனால் அதை நிறைவேற்றாதபடி நீயாக இருக்கிறாய். கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொடு. கண்களை மூடி ஒப்புக்கொடு. விடுவேன் என்று சொன்னதை விட்டுவிடு. மறப்பேன் என்று சொன்னதை மறந்து விடு. செய்ய மாட்டேன் என்பதை விட்டுவிடு. பொருத்தனையை நிறைவேற்றுகிறவனாய், பொருத்தனையை நிறைவேற்றுகிறவனாய் உன்னுடைய வாழ்க்கை மாறவிடும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வேளையில கண்களை மூடி ஒப்பு கொடுங்க. சிலருடைய இருதயத்துல குற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, சிலருடைய இருதயம் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சிலருடைய இருதயம் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க யாருக்கு சொல்ல முடியும்? நான் செய்கிறதை எவருக்கு சொல்ல முடியும்? நான் செய்கிற காரியங்களை யாருக்கு சொல்ல முடியும் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். கர்த்தருக்கு சொல்லுங்கள். தேவனுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. தேவன் பார்க்கிறார். தயவு செய்து ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை சொல்லுகிறேன். இந்த வருஷத்துல உங்களுடைய செயலின் நிமித்தமாய், உங்களுடைய நடத்தையின் நிமித்தமாய் உங்கள் குடும்பங்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்கள் சந்ததிகளுக்கு சாபத்தீட்டானதை தேடிக்கொள்ள வேண்டாம். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சடதியில் சகாயமின்றி நாசமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ எனக்கு அன்பானவர்களே, சிலரை குறித்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், அந்த நபரை குறித்து ஆண்டவர் எனக்கு சொல்லுகிற காரியத்தை சொல்லுகிறேன். காதுள்ளவர்கள் கேட்க கடவீர்கள். You Lord God, mighty glory to God. In mighty power name of Jesus. இது விளையாட்டான காலம் கிடையாது. இது பயங்கரமான காலம்.
கண்களை மூடி ஆண்டவர்ட்ட வாழ்க்கையை ஒப்புக்கொடு, முழுமையாய் ஒப்புக்கொடு. நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்தின் நிமித்தமாய் சாபத்தை நீ தேடிக்கொள்ள வேண்டாம், அநியாயத்தை நீ சம்பாதிக்க வேண்டாம். நீ கர்த்தருக்கு ஏதுவான வழியில நடப்பாயாக இருந்தால் நீ பார்க்கிறது எல்லாமே மாறும், நீ நினைக்கிறது எல்லாமே மாறும், நீ யோசிக்கிறது எல்லாமே மாறும், நீ விரும்புகிறது எல்லாமே மாறும். கர்த்தர் மாற்றத்தின் அதிபதி, மாற்றத்துக்குரிய அதிகாரி. அவரிடத்துல சொல்லு, ஒப்புக்கொடு. அப்படியே கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபம் இருக்கிற வேளையில.